அன்பா நண்பர்களே, நாம இப்போ நிற்கிறது வந்து பொட்டல் புதூர் பக்கத்தில் நிற்கிறோம். பொட்டல் புதூர்ல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு 50 சென்ட் இடம். நல்ல அதாவது நம்ம பண்ணை மாதிரி வைக்கிறதுக்கு ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை அந்த மாதிரி ஏதாவது வைக்கணும்னா ஒரு 50 சென்ட் இடம், ஒரு அருமையான இடம். ரோட்டு மேலே இங்கே பாருங்க, ஃபுல்லாக தார் ரோடு தான். தார் ரோட்டு மேலே இருக்கு. இங்கே பாருங்க, அதே மாதிரி கார்னரான இடம். இங்கே பாருங்க, 3 ரோடு ஜங்ஷன். இது வந்து இந்த இந்த அந்த ரோட்டில் போனீங்கன்னா நீங்கள் வந்து ஆலங்குளம் அந்த மாதிரி போகலாம், லட்சுமியூர், ஆலங்குளம் அந்த மாதிரி போகலாம். இது வந்து பொட்டல்புதூர்ல இருந்து காவூர், இந்த மாதிரி காவூர், ராமநாதபுரம் அப்படின்னு இந்த மாதிரி கிராமங்களுக்கு போகலாம். அதே மாதிரி இது வந்து இந்த சொக்கலிங்கபுரம் அப்படின்னு சொல்லி இது வழியா நம்ம அந்த இது வழியாகுமா?
அழகும் பேர்.
இதுல அப்படியா?
இதுல போயிடலாம் அழகும்.
இது முக்கூடல் போமா?
முக்கூடல் போவோம். அந்த போய்
ஆய்குடி அந்த ரோட்டுக்கு போய் போயுமா? ஆமா. சரி, இந்த ரோட்டு வழியா நீங்க போனீங்கன்னா இது வந்து நம்ம சொக்கலிங்கபுரம் ரோடுன்னு சொல்லுவாங்க. அதுல போய் நம்ம வந்து இடைக்கால் போய் முக்கூடல் அப்படி போகலாம். இந்த மாதிரி 3 ரோடு இருக்கக்கூடிய ஒரு ஜங்ஷன்ல ஒரு 50 சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்கு. நல்ல அருமையான இடம். இங்க பாருங்க, உள்ள வாங்க. இதுல வந்து ஒரு 3 கெட்டடமும் சேர்ந்தாலும் இருக்கு. இதுல ஒரு செட்டு இருக்கு. இதுல நம்ம எதுவும் வேணா பயன்படுத்திக்கலாம், பண்ண எதுவும் வைக்கணும்னா பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இதுல ஒரு செட் இருக்கு, ஒரு ரூம் மாதிரி ஒரு கட்டடம். நம்ம ரூமா யூஸ் பண்ணா பண்ணிக்கலாம், இல்ல அதை வந்து எதுவும் அந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அதுல ஒரு லெட்டின் பாத்ரூம் மாதிரி அதுல ஒரு கட்டடம் இருக்கு. அதே மாதிரி அங்க ஒரு ஷெட் இருக்கு. இதுல ஏற்கனவே மாடுகள்லாம் வளர்த்துருக்குறாங்க. அங்க பாருங்க, ஷெட் இருக்கு. கீழே அந்த மாடுகள்லாம் கட்டி போடுறதுக்கு உண்டான அந்த கல்லுலாம் நட்டி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி 3 ரூம் சேர்ந்து ஒரு 50 சென்ட் இடம், 50 சென்ட்டுக்குள்ளதான் இருக்கும் இந்த இடம் விற்பனைக்கு இருக்கு. அது என்னது என்ன இருக்கு? சரி சரி, பின்னாடியும் ரோடு இருக்கு அப்படிதானே? ஆமா, அதே மாதிரி நீங்க வந்து இது பின்புறமும் ஒரு மங்கம்மா சாலை இருக்கு, ஒரு ரோடு இருக்கு. அது மாதிரி மெயின் ரோடு, அந்த பக்கமும் ரோடு. இந்த மாதிரி ஒரு பயன்படுத்திக்கிற கூட அருமையான இடம். பண்ணை வைக்கனாலும் பண்ணை வைக்கலாம், இல்லை நம்ம எதுவும் வீடுகள் கட்டினாலும் ஏன்னா பக்கத்துல ஃபுல்லாக ஊர் இருக்கு, வீடாக கட்டி இருக்கனாலும் இருந்துக்கலாம். ஏதாவது தோப்பா உருவாக்குனாலும் ஏதோ சின்ன ஒரு தோப்பு மாதிரி எதுவும் மரங்கள் வச்சு உருவாக்குனாலும் உருவாக்கிக்கலாம். ரேட்டு ரொம்ப குறைந்த விலையில தார் ரோட்டு மேல அருமையான இடம். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு மறக்காம கான்டெக்ட் பண்ணுங்க. நேரில் வாங்க, பார்ட்டிகிட்ட பேசி சம்மந்தப்பட்ட ஓனர்கிட்ட பேசி எவ்வளோ குறைச்சி வாங்கி தர முடியுமோ வாங்கி தரோம்.